அனைவருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை டிசம்பர் ஐந்தாம் தேதி. பிரபல உருது கவிஞர் ஜோஷ் மலிஹாபாதி மலிஹாபாதி பிறந்த தினம் இன்று. உருது கவிஞரும் மொழிபெயர்ப்பாளருமான ஜோஷ் மலிஹாபாதி பிறந்த தினம் இன்று. உத்தரப்பிரதேச மாநிலம் மலிஹாபாத் நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிறந்தார். இயற்பெயர் ஷப்பீர் ஹசன் கான். ஆக்ரா செயின்ட் பீட்டர்ஸ் கல்லூரியில் பயின்றார். அரபி, பாரசீக மொழிகள் கற்றுக்கொண்டார். தந்தை இறந்ததால் மேற்கொண்டு கல்லூரி படிப்பை தொடர முடியவில்லை. இவரது குடும்பத்தில் தந்தை உட்பட பலரும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்களாக திகழ்ந்தவர்கள் திகழ்ந்தவர்கள். இயல்பிலேயே இவருக்கும் எழுதுவதிலும் கவிதை புனைவதிலும் ஆர்வம் அதிகமாக இருந்தது. தாகூரின் சாந்தி நிகேதனில் ஆறு மாத காலம் பயின்றார். ஹைதராபாத் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் மொழிபெயர்ப்பு மேற்ப மேற்பார்வையாளராக பணிபுரிந்தார். ஹைதராபாத் நிஜாமுக்கு எதிராக எழுதியதால் அந்த வேலையில் நீடிக்க முடியவில்லை. கலீம் என்ற உருது பத்திரிகையில் வேலை கிடைத்தது. அதில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக கட்டுரைகள் எழுதினார். உசேன் அவுர் இன்குலாப் என்ற தலைப்பில் இவர் எழுதிய கவிதை மிகவும் பிரபலமடைந்தது. சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டவர். தொடர்ந்து புரட்சிகர கவிதைகளை எழுதினார். இதனால் நேரு உட்பட பல தலைவர்கள் தலைவர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைத்தது. நாடு விடுதலை அடைந்த பிறகு ஆஜ் கல் என்ற பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றினார். உருது மொழி மீது மிகுந்த நேசம் கொண்டவர். இந்தியாவில் உருது மொழிக்கு போதிய அங்கீகாரம் இல்லை என்று கருதியவர். நண்பர்களின் எதிர்ப்பை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பாகிஸ்தானின் கராச்சி நகரில் குடியேறினார். அங்கு தனது படைப்பு பற்றி படைப்பு பணியை தொடர்ந்தார். கராச்சியில் சுமார் பதினாறு ஆண்டு காலம் வசித்தார். இவரது வீட்டில் பிரபல படைப்பாளிகள், கலைஞர்கள் கூட்டம் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். அதில் ஹக்கீம் நாதீன் சபீர் தரியானி ஹக்கீம் நாதீன் சபீர் தரியானி, ராகேப் முராபாதி முராதாபாதி, பாலிவுட் நடிகர் முகமது ரபி உள்ளிட்டவர் குறிப்பிடத்தக்கவர்கள் உள்ளிட்டோர் குறிப்பிட குறிப்பிடத்தக்கவர்கள். இஸ்லாமாபாத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குடியேறினார்.
மௌல்வி அப்துல் ஹக் என்பவருடன் இணைந்து பணிபுரிந்தார். அரசு செயல்படும் விதம் பற்றியும் நாட்டில் ஆதிக்கம் செலுத்தும் பேராசை பிடித்த ஊழல் அரசியல்வாதிகள் பற்றியும் கவிதை கட்டுரைகளில் துணிச்சலுடன் சாடினார். பாகிஸ்தான் பாகிஸ்தானில் தார்மீக மரபுகள் சரிவதற்கு அரசியல் மத தலைவர்களே காரணம் என்று விமர்சித்தார். இதனால் கடும் பின்விளைவுகளை சந்தித்தார். பாடப்புத்தகங்களில் இருந்து இவரது படைப்புகள் நீக்கப்பட்டன. தடைகளை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து எழுதினார். உருது இலக்கிய இலக்கணத்திலும் தலை சிறந்து விளங்கினார். நஜ்மே தக்லூஸ் ஜோஸ் என்ற பெயரில் கஜல் பாடல்களை எழுதி வந்தார். ஷாலிமர் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்துக்காக திரைப்பட பாடல்களும் எழுதினார். அப்போது புனேயில் தங்கியிருந்தார். இந்திய அரசின் பத்மபூஷன் விருது, பாகிஸ்தானில் வழங்கப்பட்ட நூற்றாண்டின் சிறந்த கவிஞர் என்ற பட்டம் என்பது உள்ளிட்ட ஏராளமான ஏராளமான விருதுகள் மற்றும் கௌரவங்களை பெற்றிருக்கிறார். இருபதாம் நூற்றாண்டில் சிறந்த கவிஞர் என்று பாராட்டப்பட்ட ஜோஷ் மலிஹாபாதி எண்பத்தெட்டு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மறைந்தார். மறைவுக்கு பிறகு பாகிஸ்தான் அரசின் கௌரவமிக்க ஹிலால் இ இம்தாஜ் பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. டிசம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை பிரபலமான அந்த உருது கவிஞர் என்ற ஆளுமை, அவரை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு நபர், பிரபல உருது கவிஞர். அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.